அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் தமிழ் கல்வியின் அன்பு வணக்கங்கள். டிஆர்பி போர்டு சார்பாக டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியே வந்திருக்கு. ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு இந்த நோட்டிஃபிகேஷன் வெளிவந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ இந்த டெட் எக்ஸாமில் நம்ம தேர்ச்சி பெற்றால்தான் ஒரு அரசாங்க பள்ளிகளை வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியராக பணிபுரிய முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. இந்த நிலையில் நம்ம தமிழ் கல்வியின் சார்பாக Tn TET உளவியல் வகுப்புகள் விரைவில் தொடங்க இருக்குது. அதுவும் ஆன்லைன் வழியாக. இந்த வகுப்புகளுக்கான இலவச மாதிரி வகுப்புகள் செப்டம்பர் ஏழாம் தேதி மாலை ஏழு மணிக்கு தொடங்க இருக்கும். இரண்டு நாட்கள் நாங்கள் இலவச மாதிரி வகுப்புகளை பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஒன்று செப்டம்பர் ஏழாம் தேதி, இன்னொன்று செப்டம்பர் எட்டாம் தேதி. அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் இந்த இலவச மாதிரி வகுப்பில் கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குது, உங்களுடைய வெற்றிக்கு இந்த தமிழ் கல்வி எந்த வகையில் உறுதுணை செய்ய போகுது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இந்த இலவச மாதிரி வகுப்பில் நாங்கள் அனைத்து தரமான வகுப்புகள், தரமான தேர்வுகள், தரமான ஸ்டடி மெட்டீரியல்ஸை பற்றி விளக்க போகிறோம். நாங்கள் ஏறக்குறைய ஸோ தேர்ட்டி ப்ளஸ் உடனடி தேர்வுகளையும் twenty plus unit test, twenty plus revision மற்றும் ஃபுல் மாடல் டெஸ்ட் அப்படின்றத பிளான் பண்ணி வச்சுருக்கோம். ஒவ்வொரு வகுப்பினுடைய இறுதியிலையும் previous year question papers discussion பண்ண போகிறோம். ஒரு தரமான ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு தருவோம். அதுவும் S K Mangal, S S Chauhan, doctor Santhanam, பேராசிரியர் நாகராஜன், செட் NET புக்கிலிருந்து ப்ரிப்பேர் பண்ண அந்த ஸ்டடி மெட்டீரியல். இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே தெளிவாக தமிழில் பாயிண்ட் பை பாயிண்ட்டாக நாங்கள் கொடுத்துருப்போம். எங்களுடைய இலவச மாதிரி வகுப்பில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள ஆசிரியர்கள் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நாங்கள் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கோம். இந்த வாட்ஸ்அப் லிங்க் வழியாக அந்த குழுவில் நீங்கள் இணைஞ்சுக்குங்க. உங்களுக்கு அந்த கிளாஸஸுக்கான லிங்க்ஸ், மற்ற டைரக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் வழியாக வழங்கப்படும். உங்களுடைய வெற்றிக்கு தமிழ்கல்வி என்றும் துணை நிற்கும். உங்களுடைய வெற்றியில் தமிழ்கல்வியின் பங்கு பெரிதாக இருக்கும். வாருங்கள், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.